வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் டிஆர் பாலு தொடர்ந்த டிஃபமேஷன் கேஸுக்கு ஆஜராயிட்டு அண்ணாமலை செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த டிஃபமேஷன் கேஸில் என்ன ஆச்சு அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட்டணி ஆட்சி குறித்து அண்ணாமலை சில விஷயங்கள் பேசியிருக்காரு. எதுக்காக பாஜகவுடைய தொண்டர்கள் அண்ணாமலை பக்கம் நிற்கிறாங்க, ஏன் அண்ணாமலையை இவ்வளவு பிடிச்சிருக்கு தொண்டர்களுக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பிரஸ் மீட்டு போதுங்க. இவ்வளவு நாளாக அண்ணாமலை ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுக்க மாட்டாரு, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிக்கு இருந்தாங்க பாஜக தொண்டர்கள். அவங்களுக்கெல்லாம் நல்லா தீனி போடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு இன்னைக்கு அண்ணாமலையுடைய சம்பவம். அதில் பர்டிகுலராக இந்த கூட்டணி ஆட்சி விவகாரம் குறித்து அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதிமுக ஒரு பக்கத்து தனிப்பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சியை பிடிக்கும், இந்த கூட்டணிக்கு தலைவர் நான் தான், நான் சொல்றதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று கூட பேசியிருக்காரு. இந்த நேரத்தில் செய்தியாளர்கள் அண்ணாமலை கிட்ட இது தொடர்பாக கேட்டிருக்காங்க. அண்ணாமலை கிளியராக ஒரு பதில் கொடுத்துருக்காருங்க. என்னன்னா, இந்த கூட்டணி அமைஞ்சிச்சு பார்த்தீங்களா, இந்த கூட்டணி உருவானுச்சுல, அதில் ஏன் பங்கு கிடையாது. இந்த கூட்டணி எந்த டைரக்ஷனில் போகணும் அப்படிங்கிறத ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கும்ல, அதுலேயும் என்னுடைய பங்கு கிடையாது. தலைவர்கள் எடுத்த முடிவு, கூட்டணி அமைஞ்சிருக்கு, கூட்டணி ஒரு டைரக்ஷனில் போய்க்கு இருக்கு. இப்போ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்னுடைய தலைவர் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு வாட்டி கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்காரு. மூணு வாட்டி சொல்லியிருக்காரு. தினமலருடைய நேர்காணல், தினத்தந்தியுடைய நேர்காணல், இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு சமீபத்தில் ஒரு நேர்காணல் கொடுத்தாரு. எல்லாத்துலேயுமே ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு வகிப்போம், அங்கம் வகிப்போம் அப்படின்னு அமித்ஷா தெளிவுபடுத்திட்டாரு. இதுக்கப்புறமும் தேர்தலுக்கு பிறகு நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் தலைவர்கள் முடிவெடுப்பாங்க அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாது. அமித்ஷாவுடைய நிலைப்பாடை என்னவோ அதை தான் நானும் சொல்கிறேன். கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல அண்ணாமலையும் திட்டவட்டமாக இருக்காரு. இதனால தான் அண்ணாமலையை தொண்டர்களுக்கு பிடிக்குது. இந்நேரம் வேற ஏதாவது ஒரு பாஜக தலைவர்கிட்ட இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னு வைங்க, உதாரணத்துக்கு வானதி அக்கா, தமிழிசை அக்கா, நயினார் அண்ணன், இவங்க கிட்டலாம் ஒரு கேள்வி, கூட்டணி ஆட்சி விவகாரம் குறித்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா எங்களுடைய தலைவர்கள் முடிவெடுப்பாங்க, அமித்ஷா முடிவெடுப்பாரு, டெல்லி மேலிடம் முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நழுவி போக தான் பார்ப்பாங்க. இது மாதிரி போல்டாக பேச மாட்டாங்க. அமித்ஷா மூணு வாட்டி சொன்னதுக்கு அப்புறமும் எதுக்காக நழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஸ்ட்ராங்காக இருக்காரு. கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறதுலையும் அண்ணாமலையும் கிளியர் பண்ணியிருக்காரு. இப்போ அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்புக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், மத்திய அரசாங்கம் இருக்காங்களே, என்சிஇஆர்டி பாட புத்தகத்தில் எயித்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா exploring society India and beyond அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம், சோசியல் சயின்ஸு, அதில் ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் பதிமூன்றாவது நூற்றாண்டுலேருந்து பதினேழாவது நூற்றாண்டு மிடிவல் இந்தியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் சில திருத்தங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக மொகலாயர்கள் குறித்த கண்டென்ட்ல சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதில் அலாவுதீன் கில்ஜி இருக்கார்ல, டெல்லி சுல்தானேட், அதுலேயும் சில திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதில் அலாவுதீன் கில்ஜியுடைய ஜெனரல் மாலிக் கபூர் மதுரை, ஸ்ரீரங்கம், சிதம்பரம் போன்ற ஹிந்து கோவில்கள் மீது அட்டாக் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாடத்தில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாபர், அக்பர், அவுரங்கசீப் குறித்து சில திருத்தங்கள். அக்பருடைய ஆட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுமை மற்றும் சகிப்புத்தன்மை ரெண்டும் கலந்த ஒரு கலவையாக இருந்துச்சு அக்பருடைய ஆட்சி. ஓரளவு பரவாயில்ல, கொடுமையும் நடந்துச்சு, அதே நேரத்தில் சில சகிப்புத்தன்மையும் இருந்துச்சு அக்பருடைய பீரியடில். ஆனால் பாபர் மற்றும் அவுரங்கசீப்புடைய பீரியட்லாம் ரொம்ப மோசமான காலகட்டங்கள், இருண்ட காலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்சிஇஆர்டியுடைய பாடப்புத்தகத்தில் இருக்குது. எயித்து ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸில் exploring society India and beyond அப்படிங்கிற பாடத்தில் இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இதற்கு இந்தி கூட்டணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு வைகோ வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரி பாட புத்தகத்தில் சில விஷயங்களை மாற்றி மத மோதல்களை தூண்ட பார்க்குறாங்க பாஜக கவர்மெண்ட், மத்திய சர்க்கார் அப்படின்னு வைகோ அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. வைகோவுடைய கண்டனத்துக்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. உண்மையான வரலாறை ஏன் வந்து இத்தனை வருடங்கள் திட்டமிட்டு மறைச்சிங்க? முகலாயர்களுடைய பீரியடில், அவுரங்கசீப்பு பாபருடைய பீரியடில் இது மாதிரியான கொடுமைகள் நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு, போய் தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. கஜினி முகமது அத்தனை வாட்டி படையெடுத்து வந்தார், பதினேழு வாட்டி படையெடுத்து பதினெட்டாவது வாட்டி அவர் வந்து ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே. விடாமுயற்சிக்கு எடுத்துக்காட்டா கஜினி முகமது சொல்லுவாங்க. பதினெட்டு வாட்டி பதினேழு வாட்டி ஃபெயிலியர் ஆகி பதினெட்டு வாட்டி பதினெட்டாவது முறை வந்து ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பதினேழு வாட்டி அவரை ஓட விட்ட மன்னனுடைய பேர் என்ன? பதினேழு வாட்டி ஃபெயிலியர் ஆயிருக்கார்ல, எதனால ஃபெயிலியர் ஆனாரு? இங்கே இந்தியாவை ஆண்ட மன்னன் காரணமாக தான் ஃபெயிலியர் ஆயிருக்காரு. அவரை பற்றி ஏன் பாட புத்தகத்தில் இல்லை? விடாமுயற்சிக்கு எடுத்துக்காட்டா கஜினி முகமது சொல்றது அவர் இந்தியாவை கொள்ளையடிக்க வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இதெல்லாம் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. வைகோவுடைய கண்டனத்துக்கு பாஜக கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.